வணக்கம். Tamil Plus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தலாவு பேருந்து விபத்து, மாணவர் ஒருவர் பலி, ஐம்பது பேர் வைத்தியசாலையில். அம்பாறை மேல் நீதிமன்றம் இன்று ஆறு பேருக்கு எதிராக மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கைதி ஒருவரின் சமூக வலைதள காணொலி குறித்து தீவிர விசாரணை. நீண்ட அரசாங்க முடக்கத்தை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க செனட் சபை தீர்மானம். இனி விரிவான செய்திகள். தலாவ ஜயகங்க சந்தி பகுதியில் பயணிகள் பேருந்தொன்று கவிழ்ந்ததில் ஏற்பட்ட விபத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த சுமார் ஐம்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலாவவிலிருந்து நொச்சியாகம நோக்கிச் சென்ற தனியார் பேருந்து இன்று பிற்பகல் வீதியிலிருந்து விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்து இடம்பெற்ற போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பேருந்தில் பயணித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பேருந்து பயணித்து மிகவும் ஒடுங்கிய வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு இடமளிக்க முற்பட்ட போது குறித்த பேருந்து கவிழ்ந்ததாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் வலய கல்வி காரியாலயத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட சாதாரணதர கருத்தரங்கில் கலந்து கொள்ள சென்ற மாணவர்களும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குகின்றனர். விபத்து தொடர்பில் தம்புத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பாதாள உலக குற்றவாளி என கூறப்படும் கைதி ஒருவர் சிறைச்சாலைக்குள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி ஆடம்பரமாகவும் வசதியாகவும் தங்கியிருக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த காணொலியில் குறித்த கைதி தனது கையடக்க தொலைபேசியை பார்த்துக் கொண்டும் போதைப்பொருள் பயன்படுத்திக் கொண்டும் இருக்கும் காட்சியுடன் மற்றொரு கைதி அவருக்கு தலையை மசாஜ் செய்யும் காட்சியும் காணப்படுகின்றது. இந்த காணொலியில் உள்ள கைதி பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குற்றவாளி என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கமைய இதுகுறித்து சிறைச்சாலைகள் திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த காணொலியில் இடம்பெறும் சம்பவம் பூசா சிறைச்சாலையில் நடந்ததல்ல என்று அந்த சிறைச்சாலையின் அத்தியட்சகர் உறுதிப்படுத்தியுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் பூசா, காலி மற்றும் அகுணுகுலபெலச ஆகிய சிறைச்சாலைகளின் அத்தியட்சகர்களுக்கு விரைவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. பருத்தித்துறை கடல் பரப்பில் எல்லை தாண்டிய கடற்றொழிலில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து வந்து கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பதினான்கு தமிழக கடற்றொழிலாளர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டிய சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் கடற்றொழிலாளர்களின் படகையும் பறிமுதல் செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து கைது செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் கடற்றொழிலாளர்களின் விசைப்படகுகளை பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகளையும் இலங்கை கடற்படை மேற்கொண்டு வருவதால் தமிழ்நாடு கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்படுவதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நாடு முழுவதிலும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. இம்முறை பரீட்சைக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளனர். இவர்களில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தொரு பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொன்னூற்றி நான்காயிரத்து நான்கு தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குகின்றனர். ஒவ்வொரு நாளும் பரீட்சை ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவே அனைத்து பரீட்சார்த்திகளும் பரீட்சை நிலையங்களுக்கு வர வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக விசேட பேருந்து சேவை அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபால தெரிவித்துள்ளார். அத்துடன் பரீட்சை நடைபெறும் காலப்பகுதியில் அனர்த்தங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் விசேட வேலைத்திட்டம் ஒன்றை அமுல்படுத்தியுள்ளதாக அந்த நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக தகவல் வழங்குவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட பதினெட்டு பதினெட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு எண்ணூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த எண்ணூறு முறைப்பாடுகளும் கடந்த நான்கு நாட்களுக்குள் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற விசேட போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கொழும்பு மாவட்ட செயற்பாட்டு திட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலைகள் தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பதினெட்டு பதினெட்டு என்ற அவசர அழைப்பு இலக்கத்தை அறிமுகப்படுத்தியதன் பின்னர் நான்கு நாட்களுக்குள் சுமார் எண்ணூறு தொலைபேசி அழைப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளன எனவும் அவை தொடர்பில் சுற்றி வளைப்புகளை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்டத்திலிருந்து அதிகளவான தகவல்கள் வருகின்றன. அதேபோல் இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நான்கு நாட்களில் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் ஐயாயிரத்து முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கொழும்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் பரவல் அதிகளவில் உள்ளதை காண முடிந்துள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அம்பறை மேல் நீதிமன்றம் இன்று ஆறு பேருக்கு எதிராக மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்றதாக கூறப்படும் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பிலேயே குற்றவாளிகளுக்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறு பேரும் கெஹலவுள்ள பகுதியில் லோரியொன்றில் மது அருந்திக் கொண்டிருந்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதேச மக்கள் இருவரை தாக்கி பின்னர் அவர்கள் மீது லொரியை ஏற்றி கொலை செய்துள்ளனர். இது தொடர்பான விசாரணை தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து குறித்த ஆறு பேருக்கும் அம்பாறை மேல் நீதிமன்றம் மரண தண்டனையை விதித்து தீர்ப்பளித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலையில் மழை அல்லது இடியோடு கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. வரலாற்றில் மிக நீண்ட அரசாங்க முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பந்தத்திற்கு அமெரிக்க செனட் சபை உறுப்பினர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க செனட் சபையில் தேவையான நிதியுதவி சட்டமூலங்கள் நிறைவேற்றப்படாமையால் பெடரல் அரசாங்கம் நாற்பது நாட்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த நிலையில் இந்த முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒப்பந்தத்திற்கு செனட் சபை உறுப்பினர்கள் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியினருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு ஒப்பந்தத்திற்கு வாக்களிக்க ஜனநாயக கட்சியின் சட்டம் இயற்றுபவர்கள் தயாராக இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டால் அமெரிக்கா முழுவதும் அரசாங்க சேவைகள் முழுமையாக மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை தலைமையிடமாக கொண்ட பிபிசி செய்தி நிறுவனத்தின் தலைவர் மற்றும் செய்தி பிரிவு தலைமை அதிகாரி ஆகிய இருவரும் பதவி விலகியுள்ளனர். தங்கள் செய்தி வெளியீட்டில் பாரபட்சம் காட்டுவதாக தொடர்ந்து வந்த கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் அவர்கள் இவ்வாறு பதவி விலகியுள்ளனர். பிபிசியின் நடுநிலைமை குறித்து எழுந்த விமர்சனங்களே இந்த நிர்வாக மாற்றங்களுக்கு முக்கிய காரணமாகும் என கூறப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பேசியதன் இரண்டு வேறுபட்ட பகுதிகளை ஒன்றாக தொகுத்து அவர் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக பிபிசி செய்தி வெளியிட்டது முக்கிய முறைப்பாடாக காணப்பட்டது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் குறித்த செய்திகளில் பிபிசி நிறுவனம் பாரபட்சமாக நடந்து கொண்டதாக நிறுவனத்தின் முன்னாள் தரநிலை ஆலோசகர் ஒருவர் தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் டெய்லி டெலிகிராப் பத்திரிகையிடம் தகவல்களை கசியவிட்ட பின்னர் பிபிசி மீதான நெருக்கடி மேலும் அதிகரித்தது. மேலும் பிபிசி ஒரு பிரச்சார இயந்திரம் போல செயற்படுவதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை நேரடியாக குற்றம் சாட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.